ஓ.பி. பன்னீர்செல்வம் அவர்களை சுத்தி நிறைய கேள்விகள்.
ஆமா.
அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு அப்புறம் பாஜக ஆதரவும் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கல. இந்த சூழல்ல அவரோட அடுத்த மூவ் என்னவா இருக்கும்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. விஜய் தான் இனி ஒரே வழி. இந்த சமயத்துல தான் அவர் ரொம்ப நம்புனதா சொல்லப்பட்ட பாஜகவுடனான உறவுலையும் விரிசல் வந்திருக்குன்னு.
அதுக்கப்புறம் சமீபத்துல பிரதமர் மோடி Tamil Nadu வந்தப்போ அவரை சந்திக்க ஓபிஎஸ் ட்ரை பண்ணிருக்கார். ஆனா அனுமதி கிடைக்கல.
ஓ, அப்படியா?
அதே நேரம் EPS போய் பிரதமரை சந்திச்சார். இது வந்து ஓபிஎஸ் தரப்புக்கு ஒரு பெரிய ஷாக் கொடுத்துதான் அந்த வீடியோ சொல்லுது.
அது மட்டும் இல்ல, பாஜக சொன்னதால தான் நான் தனியா வந்தேன் அப்படின்னு ஓபிஎஸ் முன்னாடியே சொன்னதா ஒரு தகவல் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, அப்படி ஒரு பேச்சு அடிபட்டுச்சு.
இப்போ வந்து இபிஎஸ்க்காக பாஜக தங்களை கண்டுக்கல, கைவிட்டுட்டாங்க அப்படின்னு அவரோட ஆதரவாளர்கள் ரொம்ப கோவமா ஒரு மாதிரி கொந்தளிப்பா இருக்கிறதாவும் தெரிய வருது.
அந்த ஆதாரம் சொல்றத பார்த்தா அது வெறும் கோவம் மட்டும் இல்ல, ஒரு ஏமாற்றம், ஒரு விரக்தி கலந்திருக்கு. ஓபிஎஸ் ஆதரவாளர் ரஞ்சித் குமார்னு ஒருத்தர் திரும்பவும் அதிமுகவுல சேர்த்துக்குங்க, நாங்க உங்க கால்ல கூட விழுகிறோம்னு ரொம்ப உருக்கமா பேசுனதா அந்த வீடியோல ஒரு பகுதி இருக்கு.
அச்சோ.
ஆனா EPS சைட்ல இருந்து வந்த பதில் ரொம்ப கட் அண்ட் ரைட்டா இருந்திருக்கு. அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, காலம் கடந்துருச்சு, இனி ஓபிஎஸ்க்கு அதிமுகவுல இடமே இல்ல அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்களாம்.
அப்போ ஒரு பக்கம் பாஜக கதவு சாத்தியாச்சு, இன்னொரு பக்கம் தாய் கழகமான அதிமுகவும் வேண்டான்னு சொல்லுது.
ஆமா.
இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் ஓபிஎஸ் வேற வழி இல்லாம ஒரு தனி ரூட் எடுக்கிற மாதிரி தெரியுது. இந்த அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு ஒன்னு ஆரம்பிச்சு நடத்திட்டு வராரே.
ஆமா, அது சும்மா பேரளவுக்கு இல்லைன்னு தான் தெரியுது. செப்டம்பர் 4ஆம் தேதி மதுரையில ஒரு பெரிய மாநாடை நடத்த பிளான் பண்றாங்க.
ஓ, மதுரையிலையா?
ஆமா. இந்த மாநாடு வந்து ஒரு சாதாரண மீட்டிங் மாதிரி இருக்காது. இங்க ஓபிஎஸோட அடுத்த கட்ட அரசியல் மூவ்ஸ் பத்தின முக்கியமான அறிவிப்புகள் வரலான்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு.
என்ன மாதிரி அறிவிப்பு?
குறிப்பா ஒரு புது கட்சி கொடி அறிமுகப்படுத்தி ஒரு புது கட்சி ஆரம்பிக்கிறதையே அவர் அனௌன்ஸ் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு.
புது கட்சி, சரி. விஜய் தான் இனி ஒரே வழி அப்படின்னு.
ஆமா, அதுதான் இப்போ ஹாட் டாபிக்.
அது எந்த அளவுக்கு நிஜம்? விஜயோட கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போதைக்கு அது ஒரு பெரிய ஊகமா இருக்கு. ஆனா ஓபிஎஸோட ரொம்ப கால ஆதரவாளர் சீனியர் லீடர் பண்ருட்டி ராமச்சந்திரன் இருக்காரு இல்லையா?
இருக்கார்.
அவரே ஓப்பனா ஓபிஎஸும் நடிகர் விஜயும் கூட்டணி வைக்கணும்னு சொல்லியிருக்காரு. விஜயோட தமிழக வெற்றி கழகம் அடுத்த சட்டமன்ற தேர்தல்ல போட்டியிடும்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க.
ஆமா.
அந்த நேரத்துல ஓபிஎஸும் அவரோட கைகோர்க்க வாய்ப்பு ரொம்ப அதிகம்னு.
இது நிஜமாவே நடந்தா அரசியல்ல ஒரு பெரிய மாற்றம் வருமே. ஆனா இந்த கூட்டணியோட நோக்கம் என்னவா இருக்கும்? ஆட்சி அமைக்கவா, இல்ல வேற எதுவும் கணக்கு இருக்கா?
அந்த ஆதாரம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த சொல்லுது. அதாவது ஓபிஎஸோட உடனடி நோக்கம் அவர் ஆட்சிக்கு வர முடியுதோ இல்லையோ, தன்னை ஓரம் கட்டினதா அவர் நினைக்கிற அதிமுகவும் ஒரு சமயத்துல கைவிட்டதா நினைக்கிற பாஜகவும் ஜெயிக்கவே கூடாதுங்கிறது தானா.
ஓ, அப்படியா?
ஆமா, வாக்குகளை பிரிச்சு இந்த ரெண்டு கட்சிகளோட வெற்றி வாய்ப்பை கெடுக்கிறது ஒரு முக்கியமான பிளானா இருக்கலாம்னு சொல்லப்படுது. ஒரு மாதிரி பழிவாங்கும் யுக்தின்னு சொல்லலாம்.
அப்போ நாம பார்த்த வரைக்கும் அதிமுக, பாஜகன்னு ரெண்டு பக்கமும் ஆதரவில்லாத நிலைமை. ஓ பன்னீர்செல்வம் இப்போ தனி ஆவர்த்தனம் வாசிக்க தயாராயிட்டார்னு தெரியுது.
ஆமா, அப்படிதான் தோணுது.
மதுரையில நடக்க போற அந்த மாநாடு, ஒருவேளை புது கட்சி அறிவிப்பு, அப்புறம் இந்த நடிகர் விஜயோட கூட்டணி சேரலாங்கிற பேச்சு, இதெல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு புது பரபரப்ப கிளப்பியிருக்கு.
கண்டிப்பா.
தன்னை வீழ்த்த நினைச்சவங்கள எப்படியாவது வீழ்த்தணுங்கிறது தான் இப்போதைக்கு அவருடைய முக்கிய இலக்கா இருக்கலாம். அதுதான் இந்த அலசலோட முக்கியமான பாயிண்ட்.
சரியா சொன்னீங்க. ஒருவேளை ஓ பன்னீர்செல்வமும் நடிகர் விஜயும் உண்மையிலே கூட்டணி அமைச்சிட்டாங்கன்னு வச்சுப்போமே, அது தமிழ்நாட்டு அரசியல் களத்துல என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நல்ல கேள்வி.